S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. வேட்டூர் பழையன் நீலனை சந்திக்கிறதுக்காக வேட்டுவன் பாறைக்கு போயிட்டு இருக்காரு. தீப்புள் இருந்த இடத்துல மனிதர்களுடைய காலடி தடங்களை பார்த்து குழம்பி போன நீலன் கூவல் குடியினருடைய ஓசைய கேட்டு ஓடுறான். பாரி எதிரிய அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுல வேக வேகமா ஓடிட்டு இருக்காரு. அதே சமயம் காலம்பன் காடுகளை கடந்து விட்ட மகிழ்ச்சியோடு தேவவாக்கு விலங்கை எடுத்துக்கிட்டு ஓடுறான். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். நேத்திக்கு காலையில நாய்வாய் ஊற்றினுடைய இடப்புற பாறையின் மீது இருந்துதான் பாரி தன்னுடைய ஆயுதத்தை உருவாக்க தொடங்கினாரு. கொடிமூக்கனை பிடிச்சபடி அளவனும் கீதானியும் நின்னுட்டு இருந்தாங்க. மத்த ரெண்டு வீரர்களும் உடைமர முட்களை ஒடிச்சிட்டு வந்து அடுத்து என்ன செய்ய போறாரு பாரி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அளவா, கொடிமூக்கனோட வாயத்தர அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. அளவன் உடனே அதோட கழுத்து பகுதியில இருக்கக்கூடிய தாடைய அழுத்த போகும்போதுதான் பாரி சொன்னாரு, அது வாயை திறந்துச்சுன்னா நஞ்சு வெளியே வந்துரும், அதனால நீ அந்த பக்கமா திரும்பிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அளவன் இடப்புறம் திரும்பியபடி அடிக்கழுத்த அமுக்கி பெருவரலை கொஞ்சம் மேல ஏத்துறான். மேலும் கீழுமா தாடை அகன்றதும் கண்ணிமைக்கும் நேரத்துல நஞ்சு வெளியே வந்துச்சு. நஞ்சினுடைய சீற்றம் கண்டு அங்க இருந்த எல்லாருமே பயந்து போனாங்க. பெருசும் இல்லாம சின்னதும் இல்லாம நடுத்தர நீளமா இருந்த முட்களை கை நிறைய அள்ளி கொடிமூக்கனுடைய வாய்க்குள்ள போட கைய பக்கத்துல கொண்டு வந்தாரு பாரி. அவரோட உள்ளங்கையில இருந்த ரேகை இடுக்கின் வழியே முட்கள் வரிசையா இறங்கி கொடிமூக்கனுடைய நாக்கோட இணைஞ்சு படிய ஆரம்பிச்சது. அந்த முள் எல்லாமே எதுவுமே மேல் நோக்கி இல்லாம சமநிலையில கிடக்கிற மாதிரி தாடைய கொஞ்சம் அசைச்சு சமப்படுத்தினா அளவன். அளவா, இப்ப பாம்போட வாயை மூடிரு அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. கழுத்து பகுதியை அழுத்தி கொண்டிருந்த அவனோட விரல்கள் இப்போ மேல்வாயையும் கீழ்வாயையும் சேர்த்து அமுக்கி வாய மூடுச்சு. அளவனுடைய கையெலும்ப நொறுக்கிற மாதிரி கொடிமூக்கன் இறுக்கி சுருண்டுட்டு இருந்துச்சு. பாதி உடலை கீதானி பிடிச்சிருந்தான். ஆனாலும் முறுக்கி திருக்கக்கூடிய அதோட ஆற்றலை கட்டுப்படுத்தவே முடியல. அளவா, எருக்கு நாரை வச்சு அந்த பாம்போட வாயை கட்டுங்க அப்படின்னு சொல்லி வீரர்கள் கிட்ட பாரி சொல்றாரு. வீரர்கள் அங்கேயும் இங்கேயும் போய் அந்த நார் எடுத்துட்டு வராங்க. கொடிமூக்கனுடைய வாய நார் கொண்டு இறுக சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாரி சொல்றாரு, குறைஞ்சது 3 சுத்தாவது சுத்திருங்க, முடிச்சு எந்த காரணத்தை கொண்டு கீழ்த்தாடையில இருக்கவே கூடாது, மேற்தாடையின் மேலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரியினுடைய ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் இருக்கக்கூடிய பொருள் அவங்கள வியப்புல ஆழ்த்துச்சு. கொடிமூக்கனுடைய வால் சுழற்றி சுழற்றி அடிக்க ஆரம்பிச்சது. உடலினுடைய கீழ்ப்பகுதி வரைக்கும் அழுத்தி பிடித்திருந்த கீதானி வால் பகுதியையும் சேர்த்து அமுக்கி பிடிக்க முயற்சி செஞ்சப்போ பாரி சொன்னாரு, விடு விடு, வால் நல்லா சுழற்றி அடிக்கட்டும், உன் மேல மட்டும் படாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அளவனும் கீதானியும் கொடிமூக்கனை பிடிச்சுக்கிறாங்க. கொடிமூக்கன் தாடைய திறக்க முயற்சி செய்யும் போதெல்லாம் அதோட நஞ்சு பை விரிஞ்சு வாய் நிறைய நஞ்சு உமிழ்ந்துகிட்டே இருந்துச்சு. வாய்க்குள்ள இருக்கக்கூடிய முள்ளு நஞ்சுல ஊறிக்கொண்டே இருந்துச்சு. எப்பெல்லாம் வாழை சுழற்றுதோ அப்பெல்லாம் நஞ்சு பை திறந்து திறந்து மூடுச்சு. அதனாலதான் வாழை சுழற்சி அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாரி சொன்னாரு. கொடிமூக்கனுடைய வாயை கட்டினதும் வீரர்களும் அளவனும் கீதானியும் பாரியும் மலையேற தொடங்குனாங்க. இப்போ வேகமா ஓடணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. ஆனாலும் உள்ளத்தின் வெறி வேகத்தை கூட்டியபடியே இருந்துச்சு. காரமலையினுடைய 1/4 பங்க கடந்திருந்தாங்க. முதல்ல கையெலும்பு நொறுங்குற மாதிரி முறுக்கிய கொடிமூக்கன் கொஞ்சம் அமைதியாக ஆரம்பிச்சது. அதை கவனிச்ச பாரி, சரி கொஞ்ச நேரம் வீரர்கள் கிட்ட பாம்பு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லி அளவன் அதை வீரர்களுடைய கைக்கு மாத்துறான். வாங்கிய நிமிஷத்துல திரும்பவும் ரொம்ப ஆற்றலோட உடல் முறுக்கி சீறி தலை நெளித்து எந்திரிக்க பார்த்துச்சு. வீரன் கொஞ்சம் பதட்டமாயிட்டான். அளவனுடைய கை முழுவதும் அந்த பாம்பு சுத்தி திருகுச்சு. வால் பகுதியினுடைய துடிப்பு ரொம்ப அதிகமாச்சு. புதிய உடற் சூட்டுக்கு மாறும் பொழுது அது மீண்டும் எழுச்சி கொண்டு தாக்க தலைப்படும் இல்லையா? எப்பெல்லாம் அது வால் சுழற்றுதோ அப்பெல்லாம் நஞ்சு பை இடைவிடாது நஞ்ச உமிழ்ந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் குறிப்பிட்ட இடைவெளி வந்ததுமா பாரி அளவன் கிட்ட இருந்து இன்னொருத்தனுக்கு கொடிமூக்கனை மாத்த சொன்னாரு. இப்போ இன்னும் வேகத்தோட மலை ஏற ஆரம்பிச்சாங்க. அப்போ பாரி யோசிக்கிறாரு, நேத்திக்கு இரவு முழுவதும் ரொம்ப மழை கொட்டி இருக்கு, அதனால எதிரிகளால குத்துக்கல் பள்ளத்தாக்குல ஒரு அடி கூட எடுத்து வச்சிருக்க முடியாது. சரியான இடம் பார்த்து பதுங்குனா மட்டும்தான் அவங்க உயிர் தப்பிச்சிருக்க முடியும். இல்ல அப்படின்னா நீரோட வேகம் அவங்கள இழுத்து வந்து பெரும்பாறையில அடித்து சிதற வச்சிருக்கும். அவங்க மழை நின்னதுக்கு அப்புறமா அதிகாலையில தான் இறங்க தொடங்குவாங்க. பகல் முழுவதும் இறங்குனாதான் பொழுதடையும் நேரம் சமதளத்தை அடைய முடியும். அதுக்கப்புறம் முழு வேகத்தோட ஓட ஆரம்பிப்பாங்க. பகலும் இரவுமா ஓடினாலும் காரமலையோட உச்சியை வந்தடைய எப்படியும் அடுத்த நாள் பொழுது விடிஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பாரி நடந்துகிட்டே போறாரு. திடீர்னு அவர் கண்ணுல இச்சி மரம் ஒண்ணு படுது. கீதானி, அந்த இச்சி மர செதில்ல வழிஞ்சிருக்க கூடிய பிசுனை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கீதானியும் அதே மாதிரி அந்த பிசுனை எல்லாம் பிச்சு எடுக்கிறான். ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடுப்பொழுது கடந்ததும் கொடிமூக்கனை இன்னொரு வீரன் கைக்கு மாத்த சொன்னாரு பாரி. புதிய சூடு கண்டு திரும்பவும் சீறி வாள் முறித்து நஞ்ச கக்க ஆரம்பிச்சது. கொடிமூக்கனுடைய வாயில இருந்த முற்கள் அந்த நஞ்ச குடிச்சு குடிச்சு நல்லா ஊற ஆரம்பிச்சது. பாரி ரொம்ப நிதானமா ஆனா தெளிவான தயாரிப்புகளோட போயிட்டு இருந்தாரு. போயிட்டு இருக்கும் போது மலைப்பருத்திய பாக்குறாரு.
கீதானி, அந்த இலைய பறிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இடுக்கு பாறையின் வழியா வேர்களை பிடிச்சு மேலேற வேண்டிய சூழல் வந்துச்சு. ஒரு கையில பாம்பை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய வீரனால வேர்களை பிடிச்சு மேலே ஏற முடியாது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க. பெரிய பாறையை கடக்க எந்த வழி இல்லாம வேறு வழியை பயன்படுத்தினா அதிக தொலைவு நடக்கணும். இப்போ கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. குத்துக்கள் பள்ளத்தாக்க விட்டு சமதளத்தை அடையணும் அப்படின்னா எதிரிகள் என்ன வேகம் எடுப்பாங்க அப்படிங்கிறத முடிவு செய்யறது கடினமான ஒரு விஷயமா போயிரும். நம்ம மிக விரைவா முன்னோக்கி போகணும் அப்படின்னு சிந்திச்ச பாரி கொடிமூக்கனை அளவன் கிட்ட கொடுக்க சொல்றாரு. உடற் சூடு மாறினதுக்கு அப்புறமா அது திரும்பவும் வால் முறுக்கி நஞ்ச உமிழ ஆரம்பிச்சது. வேர்களால அளவனை முறுக்கி கட்டி மேல தூக்குறது அப்படின்னு பாரி முடிவெடுக்கிறாரு. வேக வேகமா மேல ஏறியவங்க அதே மாதிரி அளவனை வேர்களால கட்டி மேல தூக்குறாங்க. வேர்கள் உடலையும் பாம்பு கையையும் சுற்றி இருக்க அளவன் காத்துல சுழன்றபடி மேல ஏறிக்கிட்டே இருந்தான். பாறைய மேலேறி கடந்ததும் திரும்பவும் எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட்டம் ஒருவனின் காலிலிருந்து இன்னொருவனின் காலுக்கு விரைந்து பரவக்கூடியது. முன் செல்பவனினுடைய கால்கள் தன்னியல்பிலேயே பின்வரக்கூடிய கால்களை இயக்க தொடங்கிறது. அவங்க வேக வேகமா ஓடுறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் உக்கா மூங்கில் பெரும் புதரா கிடந்துச்சு. கீதானி, அதோட இலைகளையும் பறிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. நீண்ட ஈட்டி போல இருக்கக்கூடிய அதன் இலைகளையும் கீதானி பறிச்சுக்கிறான். எல்லாருடைய நடையின் வேகமும் குறையாமலே இருந்துச்சு. முந்தைய நாள் இரவுல பெய்த பெரும் மழையால காடு குளிர்ந்து எல்லா இடத்துலயும் அந்த மழையினுடைய மனம் வீசிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் கவனித்தபடியே நடந்த பாரி எதனுடைய பாலும் எண்ணங்களை செலுத்தாம போய்கிட்டே இருந்தாரு. அவரோட மனசெல்லாம் எதிரிகள் மட்டும்தான் நிறைஞ்சிருந்தாங்க. சாயங்காலம் ஆகிறதுக்குள்ளேயே காரமலையினுடைய உச்சிக்கு போய் சேர்ந்தாங்க. தேக்கனும் இந்நேரத்துக்கு கோவில் குடியினரை கூட்டிட்டு வந்திருப்பாரு. அவங்களும் மலை விளிம்புகள்ல அணிவகுத்து நின்னுட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்ச பாரி பார்வையினுடைய கோணம் மறையாத இடத்தை தேர்வு செய்யறாரு. இப்போ பாரி எல்லாரையும் நல்லா ஓய்வெடுக்க சொல்றாரு. இரவு முழுக்க கொடிமூக்கனை குறிப்பிட்ட நேர இடைவெளியில கைமாத்திக்கிட்டே இருந்தாங்க. நஞ்சு பை விடாம கக்கிக்கிட்டே இருந்துச்சு. இதோட வீரியம் இப்ப அளவற்றதா இருக்கும். கொம்பேரி மூக்கனை ஒப்பிட்டோம் அப்படின்னா கொடிமூக்கனின் நஞ்சு வீரியம் குறைஞ்சதுதான். ஆனா நஞ்சேறக்கூடிய பதத்துக்கு 2 மடங்கு நேரம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இதுவும் அளவற்ற வீரியத்தோட தான் இருக்கும். காரமலையினுடைய உச்சியின் மீது இரவு முழுவதும் கவனம் கொண்டிருந்தாங்க. பொழுது விடிய தொடங்குச்சு. கதிரவனினுடைய ஒளிக்கீற்று அந்த இடம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. வீரர்கள் வச்சிருந்த அம்பின் முனைய கத்தியால கொஞ்சமா பிளக்க சொல்றாரு பாரி. அவங்களும் அதே மாதிரி செய்யறாங்க. அவங்க இருந்த இடத்துக்கு பக்கத்துல உப்பருகஞ்செடி இருந்துச்சு. அந்த உப்பருகஞ்செடியோட இலையையும் கணுவையும் உடைச்சா பால் வரும். அந்த பாலை உங்க விரல்ல எல்லாம் தேய்ச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கீதானிய பார்த்து சொல்றாரு. கீதானியும் அதனுடைய கணுவையும் இலையையும் உடைக்கிறான். அந்த இலை முழுக்க பால் வருது. ஊற ஊற தன்னுடைய வலது கையினுடைய 5 விரல்கள்லையும் படும்படி அதை தேய்ச்சிக்கிட்டான். அளவா, கொடிமூக்கனுடைய வாய்க்கட்டைய கழற்று அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. அளவன் பாம்பை பிடிச்சிருக்க வீரன் ஒருத்தன் எருக்கு நாரினுடைய முடிச்ச அவிழ்த்து கட்ட கழற்றான். கழற்றிய வேகத்துல அது வாய் திறந்து சீராமல் இருக்கிறதுக்காக அளவனினுடைய விரல்கள்ல அதனுடைய தாடைய அழுத்தி பிடிக்கிறான். மலைப்பருத்தி இலைய புரட்டி வச்சு கொடிமூக்கனினுடைய வாய அதுல கவிழ்க்க சொல்றாரு. அளவனும் அதே மாதிரி செய்யறான். நஞ்சேறிய முட்கள் எல்லாம் அந்த இலையில வந்து விழுகுது. முள்ளோட சேர்ந்து கொடிமூக்கனினுடைய நஞ்சு எச்சிலா வடிஞ்சிட்டு இருந்துச்சு. வடியக்கூடிய நஞ்சு நூல் அறுபட ரொம்ப நேரமாச்சு. பொறுமையோட எல்லாரும் அதை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த எச்சில் வடியறது நின்னதுக்கு அப்புறமா அளவா அந்த பாம்பு கொண்டே வெளியே விட்டுரு அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. அளவன் குகைக்கு வெளியே போய் அந்த பாம்பை விட்டுறான். அம்பு பாயிற மாதிரி அளவனுடைய கையிலிருந்து பாஞ்சு மறைஞ்சது கொடிமூக்கன். மலைப்பருத்தியின் மீது கொட்டி கிடக்கிறது உடைமர முட்கள் கிடையாது, நஞ்சு நிரம்பிய பாம்பினுடைய பற்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதை பார்த்த வீரன் ஒருத்தன் ஒரே ஒரு பாம்புல இருந்து இத்தனை பாம்பை உருவாக்கிட்டாரே பாரி அப்படின்னு சொல்லி வியந்து போய் நிக்கிறான். அப்போ பாரி சொன்னாரு, நான் தாக்குதல் தொடுக்கும் போது ஒவ்வொரு முள்ளா எடுத்து அம்பின் முனையில இருக்கக்கூடிய பிளவுக்குள்ள பொருத்தி தர வேண்டியது அளவனும் கீதானியும் செய்ய வேண்டிய வேலை. ஆனா முள்ள கவனமா தான் எடுக்கணும். எடுக்கும் போது கொஞ்சமா குத்துனாலும் எடுப்பவன் மேல அந்த நஞ்சு முழுக்க ஏறிரும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. அதனாலதான் உப்பருகஞ்செடியினுடைய பாலை அளவனினுடைய விரல் முழுவதும் தேய்ச்சிக்க சொன்னாரு பாரி. அந்த பாலை தேய்ச்சதுக்கு அப்புறமா காஞ்ச விரல்களின் மேல உக்கா மூங்கிலின் இலைய கசக்கி தேய்ச்சியபடி இச்சி பிசுன பூசிக்கொள்ள சொல்றாரு. பிசுன பூசிக்கொண்ட கொஞ்ச நேரத்திலேயே அது காஞ்சு இறுகி விரல் கவசம் மாதிரி ஆச்சு. இனி அளவனினுடைய கைகள்ல முட்கள் தைக்க வாய்ப்பே கிடையாது. கீதானியால நஞ்சேறிய முட்களை எடுத்து தர முடியும். ஏன் அப்படின்னா கீதானிக்கு நஞ்சுனால எந்த ஒரு தீங்குமே நேராது. இந்த விரல் கவசம் எதுவுமே அளவனுக்கு தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் பாம்பின் வாயிலிருந்தே அதை எடுத்து தரக்கூடிய வல்லமை அவனுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா அளவன் நாகக்குடியினரை சேர்ந்தவனா இருந்தான். அம்போட நுனியில பிளவை இருந்துச்சு அப்படின்னா அம்பு இலக்கு அடையாது, அதே சமயம் வேகமும் இருக்காது. அதுவும் அளவன் கிட்டையும் கீதானி கிட்டையும் இருக்கிறது எளிய வகை தாக்குதலுக்கான அம்புகள் தான். அதுவும் பிளவோட இருந்துச்சு அப்படின்னா தாக்குதல் வீரியம் இல்லாம இருக்குமே அப்படின்னு வீரன் ஒருவன் நினைச்சிட்டு இருக்கும்போது பாரி சொன்னாரு, உப்பருகஞ்செடியினுடைய பாலை விரல்ல தேய்ச்ச மாதிரி அம்போட முனையிலையும் தேய்ச்சிரு, அது பிளவுகளை இறுக்கி அடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாரியினுடைய செய்முறைகள் கொஞ்சம் கொஞ்சமா புரிய தொடங்குனப்போ உருவான நம்பிக்கை அளவற்றதா இருந்துச்சு. வீரர்கள் தாக்குதலுக்கு ஆயத்தமா இருந்தாங்க. இருக்கிறதுலயே பெரிய வில்ல பாரிக்கு கொடுக்கறாங்க. மத்த ரெண்டு வில்லையும் வீரர்கள் ஏந்தி நின்னாங்க. பாறையின் மேல நின்னு காரமலையோட நாலாபுறமும் கண்களை சுழல விட்டு பாக்குறாரு பாரி. பாரி கணிச்சிருந்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருந்துச்சு. நேத்தைக்கு இரவு கொஞ்ச நேரம் கனமழை பெஞ்சதால எதிரிகளோட ஓட்டம் கொஞ்சமா தடைப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் இந்த தாமதத்துக்கான நேரம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கணக்கு போட்டுட்டு இருந்தாரு. பாரிய சுத்தி 4 பேரும் பாஞ்சு செல்றதுக்கு தயார் நிலையில இருந்தாங்க.
அளவனினுடைய கையை விட்டு பிரியும் போது கொடிமூக்கன் கிட்ட இருந்த சீற்றம் இப்போ 4 பேரோட உடல்லையும் இருந்துச்சு. அந்த 4 பேர் யாரு அப்படின்னா அந்த 2 வீரர்களும் கீதானியும் அளவனும் தான். நஞ்சேறிய முள்ளும் பகையேறிய கண்ணும் முறுக்கேறிய நரம்புமாக அவங்க இப்ப கொதிப்பேறி நின்னுட்டு இருந்தாங்க. காரமலையினுடைய கீழ் திசை காட்ட கிழித்து செல்லக்கூடிய கால்கள் காத்துட்டு இருந்துச்சு. பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகி இருந்துச்சு. காடெல்லாம் பறவைகள் பறந்து பறக்க ஆரம்பிச்சது. கண்கள் அங்கேயும் இங்கேயும் அலமோதிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சமும் எதிர்பாராத திசையிலிருந்து நரி ஊளையிடக்கூடிய ஓசை எதிரொலிச்சது. இது நரி ஊளையிடக்கூடிய ஓசை கிடையாது, கூவல் குடியினருடைய ஓசை கேட்டுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எதிரிகள் நரிப்பாறையின் வழியா காரமலை விளிம்ப கடந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரே நிமிஷத்துல பாரி எல்லாத்தையும் கணிச்சிருந்தாரு. பாரி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவங்க இறங்கும் இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறதையும் வழித்தடத்தையும் பாரி திட்டமிட ஆரம்பிச்சாரு. கணிப்புகளை வெஞ்சக்கூடிய வேகத்துல கால் பாஞ்சிட்டு இருந்துச்சு. நெடுந்தொடர் கொண்ட காரமலை குன்றுகளும் பிளவுகளுமா நிறைஞ்சிருந்தது. பாரி இருக்கிற இடத்துல இருந்து 2 பெரிய பிளவுகள் தாண்டி தான் அந்த இடத்துக்கு போகணும். கூவல் குடிய சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க இறங்கக்கூடிய திசை நோக்கி இந்நேரம் பாஞ்சு போயிட்டு இருப்பாங்க. எதிரிகளோட ஓடக்கூடிய பாதை குறிப்பிட்ட கால இடைவெளியில ஓசையா காடெங்கும் எதிரொலிக்கும் அப்படின்னு பாரியோட மனசு எண்ணிக்கிட்டு இருந்துச்சு. மலை சரிவுல ஓடக்கூடிய வழித்தடத்தை கண்கள் பார்த்திருக்க, கூவல் குடியினர் எழுப்பக்கூடிய ஓசைய காது கூர்மையா கவனிக்க கால்கள் இணையற்ற வேகத்துல பாஞ்சிட்டு இருந்துச்சு. மலை சரிவுல கால்கள் மிதிப்பட்டு கற்கள் உருண்டு தெரிச்சுது. இப்போ எதிரியான காலம்பன் எந்த இடத்துல போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலம்பனும் அவனுடைய குழுவை சேர்ந்த எல்லாரும் வேக வேகமா போயிட்டு இருக்காங்க. மலை சரிவுல கால்கள் மிதிப்பட்டு கற்கள் உருண்டோட ஆரம்பிச்சது. கதிரவன் மேலேறுவதை பார்த்தபடி காலம்பன் ஓடிக்கிட்டே இருந்தான். பரம்பு வீரர்கள் எப்படியும் நம்மளை தடுக்க முயற்சி செய்வாங்க. வேட்டுவன் பாறைக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அந்த பக்கம் போகாம வேற ஒரு திசை நோக்கி தான் போகணும் அப்படின்னு யோசிச்சபடியே காலம்பன் வேக வேகமா ஓடிட்டு இருக்கான். வெற்றியினுடைய எல்லையை நெருங்கும் போது களைப்பு தானே மறைந்து போய்விடும். புதுத்தம்ப எண்ணத்தின் வழியா உடல் எடுத்துக்கும். அவங்களுடைய ஓட்டத்தின் வேகம் இவ்வளவு கூடுவதற்கும் அதுதான் காரணமா அமைஞ்சது. காலம்பனினுடைய கவனம் இறங்கும் திசையில கீழே மறித்து தாக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள் பத்தி தான் இருந்துச்சு. பின்னால அப்பப்போ எழக்கூடிய ஓசைய பத்தி காலம்பன் சுத்தமா கவனிக்கவே இல்லை. காரமலையில 1/4 பகுதி தொலைவை கடந்த போதுதான் அவனுடைய கவனம் கொஞ்சமா அந்த சத்தத்தின் மீது போகுது. ரெண்டொரு முறை நரி ஊளையிடக்கூடிய ஓசை கேக்குது. இந்த உச்சி மலை மேல நரிக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அந்த ஓசைக்கு அப்புறமா காட்டுக்கோழியோட கூவல் ஓசை கேக்குது. அந்த கூவலினுடைய சத்தம் ஜாஸ்தியா இருந்துச்சு. ரொம்ப பக்கத்துல இருந்து கூவுது, அதனாலதான் இவ்வளவு சத்தமா கேக்குது அப்படின்னு காலம்பனும் மத்தவங்களும் நினைச்சுக்கிட்டாங்க. காலம்பனினுடைய கவனம் இறங்கக்கூடிய திசையில எதிர்கொள்ள போகக்கூடிய எதிரிகள் மீததான் இருந்துச்சு. பின்னால சங்கிலி தொடர் போல பின்னப்பட்டு வரும் ஓசைகளின் குறிப்புகளை அவர் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை. நேரம் போக போக அவங்களுடைய கால்கள் வேகத்தை அதிகப்படுத்துச்சு. ஆனா அதே அளவு வேகத்தோட காரமலையினுடைய பல இடங்கள்ல இருந்து அவங்கள நோக்கி கால்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. எதிரிகளுடைய ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்கவே முடியாது. ஆனா அவங்க இறங்கக்கூடிய திசை தெரிஞ்சு அதை நோக்கி குறுக்கிட்டு வர்றதால கூவல் குடியினரும் பாரியும் ரொம்ப துல்லியமா அவங்கள நெருங்கிட்டு இருந்தாங்க. காரமலையினுடைய சரிபாதிய அவங்க கடந்துட்டாங்க அப்படிங்கிறத கூவல் குடியினர் வீசி எறியக்கூடிய கூகையினுடைய குளறல் சத்தம் சொல்லுச்சு. வேட்டுவன் பாறையின் மீது நின்னுட்டு இருந்த வேட்டூர் பழையன் ஓசை வந்த இடத்தை கணிச்சதும் அதிர்ச்சி அடைகிறாரு. அவங்க சரிபாதி தொலைவை கடந்துட்டாங்க, இன்னும் ஏன் பாரியனுடைய தாக்குதல் நிகழாம இருக்கு? பாரி எந்த இடத்துலதான் வந்துட்டு இருக்கான்? இவ்வளவு நேரமாகியும் வந்து சேர முடியல அப்படின்னா அவன் ரொம்ப தூரத்துல இருந்து வந்துட்டு இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வேட்டூர் பழையன் யோசிக்கிறாரு. காரமலையில வச்சு அவங்கள தாக்குவது அப்படிங்கிற திட்டமே ஆபத்தானது. இப்போ அவங்க பாதி மலையை வேற கடந்துட்டாங்க. இனி அவங்கள தாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். பழையனுடைய மனசு ரொம்பவே குழப்பமாக ஆரம்பிச்சது. பாரி இந்த ஆலோசனைய சொன்ன போது உறுதியா நாம வேண்டான்னு சொல்லிருக்கணும், அப்படி செய்யாதது சரியில்லை அப்படின்னு தனக்கு தானே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சரி, இப்போ இந்த நீலன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பாப்போம். எதிரிகளை பின்தொடர்ந்து ஓடி வரக்கூடிய நீலனுக்கு எதுவுமே புரியல. ஓடிட்டு இருக்கிறது யாரு? கூவல் குடியினர் ஓசையை எழுப்பியபடியே இருக்காங்களே, அவங்க யாருக்காக தான் ஓசை எழுப்புறாங்க? ஓடுறவங்க எங்கெங்கயோ வளைஞ்சு போறாங்களே, கணிக்க முடியாத பாதையில அவங்க போறாங்க. ஓடுறவங்க எதிரிகளா இருந்தா மேல இருந்து காரி கொம்பு ஊதுனாலே போதுமே, கீழே இருக்கக்கூடிய வீரர்கள் ஆயத்தமா இருப்பாங்களே. அப்படி செய்யாம வேறுபட்ட ஒலி எழுப்பியபடி ஏன் கூவல் குடியினர் ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீலனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. காரமலையில தன்னால சிந்திக்க முடியாத செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறத நினைச்சு ரொம்பவே குழம்பி போறான் நீலன். அந்த குழப்பம் மனதுக்குள்ள ஆத்திரத்தை கூட்டவே செஞ்சது. ரொம்ப வேகமா திரும்பவும் ஓட ஆரம்பிக்கிறான். எவ்வளவு வேகமா ஓடினாலும் ஓசை கேட்கக்கூடிய பகுதியை அவனால நெருங்கவே முடியல. இவ்வளவு வேகமா ஓடுறாங்க, நம்ப முடியாத குழப்பம் அவனை திண்டாட வச்சுது. இவ்வளவு குழப்பத்தை அவனால தாங்கிக்கவே முடியல. கூவல் குடியினர் யாராவது கண்ணுல பட்டா என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீலன் காத்திருக்கான். ஆனா ஓசை கேட்கக்கூடிய இடங்கள் நேர்கோட்டுல இல்லாம இங்கேயும் அங்கேயுமா இருந்துச்சு. அதனால யாருமே நீலனினுடைய கண்ணுல தென்படவே இல்லை. சரி, இந்த தேக்கன் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு பாப்போம். தேக்கன் தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வேகமா ஓட முடியுமோ அவ்வளவு வேகமா அவரும் ஓடி வந்துட்டு இருந்தாரு. அவருடைய உடல்ல அடிவிழாத இடமே கிடையாது. கைக்கட்டை இன்னும் கழற்றவே கிடையாது. ஆனாலும் அவரும் எதிரிகளை துரத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா கூவல் கொடி கிட்ட தெளிவா ஒண்ணு சொல்லி இருந்தாரு, எந்த காரணத்தை கொண்டும் எனக்காக நீங்க நிக்காதீங்க, எதிரிகளை பின்தொடர்ந்து நீங்க போய்கிட்டே இருக்கணும், நான் குரல் கேட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப தூரத்துல இருந்து தான் ஓடி வந்துட்டு இருந்தாரு தேக்கன். திடீர்னு அவருடைய கண்ணுல தனித்து செல்லக்கூடிய மனித உருவம் ஒண்ணு படுது. திடீர்னு அவரும் நின்னு பாக்குறாரு. அது பெண் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறாரு. அப்பதான் தெரியுது அது மயிலா அப்படின்னு சொல்லி. யாருன்னு தெரியாம நீலன் விரட்டி செல்வதை மயிலா சொன்னதுக்கு அப்புறமா தேக்கனினுடைய கவலை ரெட்டிப்பாச்சு. நீலனை வச்சுதான் தாக்குதல் திட்டத்தை வேட்டூர் பழையன் தீட்டிக்கிருந்தான். ஆனா நீலனோ எதிரிகளோட பின்னால ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சதும் தேக்கன் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளானாரு. நீலன் இல்லாம வேட்டூர் பழையன் என்ன செஞ்சுட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாரு. ஆனா தேக்கனை விட ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளானது மயிலாதான். உடலெல்லாம் ரத்த விழாரா இருக்க கையில கட்டு போடப்பட்ட நிலையில தேக்கனை பார்த்ததும் மயிலா ரொம்பவே அதிர்ந்து போயிடுறா. பரம்பினுடைய ஆசான இவ்வளவு கொடுமையா தாக்கி விட்டு ஓடக்கூடிய வலிமை கொண்டவர்கள் யாருதான் இந்த காட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறா. அப்படிப்பட்ட எதிரிகளை நீலன் ஏன் இன்னும் கொல்லாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆவேசம் அடையறா. எதிரியான காலம்மன் வேக வேகமா ஓடிக்கிட்டே இருக்கான். நடுவுல பாறைகள்ல விழுந்து சிற்றாறு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை கடக்க ரொம்ப கவனமா இறங்க வேண்டி இருந்துச்சு. காலம்பன் முதல்ல இறங்குறான். எல்லாரும் ஒருவர் பின்னர் ஒருவரா இறங்குறாங்க. கொஞ்ச பேர் அங்க தண்ணி குடிக்கிறாங்க. ஆனாலும் ஓட்டத்தினுடைய வேகம் குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அளவா தண்ணி குடிச்சுக்கிறாங்க. திரும்பவும் கால்கள் வேகம் எடுக்க தொடங்கினப்போ ஓடையின் அக்கறையில இருந்து சென்னாய் ஊளையிடுற சத்தம் கேக்குது. முன்னால ஓடிக்கிட்டு இருந்த காலம்பனுக்கு அப்பதான் பயம் வர தொடங்குச்சு. ஓட்டத்தை நிறுத்தி திரும்பவும் ஓடைக்கரைக்கு வந்து மரங்களுக்கு நடுவுல மறைஞ்சபடி நிக்கிறான். பாரியினுடைய வேகம் இதே மாதிரி 2 மடங்கு. ஆனா அளவனையும் கீதானியையும் அழைத்து வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போதுமான வேகத்துல வந்துகிட்டு இருந்தாரு. கூவல் குடியினருடைய ஓசைய கணக்கிட்டு சிற்றோடைய நோக்கி இறங்கி கொண்டிருந்தாரு பாரி. இடையில ஒரு சின்னதா குன்று இருந்துச்சு. அதை கடந்த கணத்துல எதிரிகளை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவோட இருந்தாரு பாரி. திரும்பவும் சென்னாய் ஊளையிடக்கூடிய ஓசை கேக்குது. அவங்க ஓடைய கடந்துட்டாங்க அப்படிங்கிறத அந்த குறிப்பே சொல்லுச்சு. தன்னுடைய வேகத்தை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு பாரி முடிவெடுக்கும் போது ஊளையினுடைய ஓசை பாதியில அறுபட்டு நிக்குது. ஓடிக்கிட்டு இருந்த பாரியினுடைய கால்கள் அங்கேயே நிக்குது. மத்தவங்களும் பாரியுடன் சேர்ந்து நிக்கிறாங்க. மேல் மூச்சும் கீழ் மூச்சுமாக தவித்தபடி எல்லாரும் பாரியினுடைய முகத்தை பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பின்னாடி பாரி சொல்றாரு, எதிரிகள் கூவுகிறவனின் தொண்டை குழியில் ஈட்டியை இறக்கி விட்டனர் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.